இருக்கா? எங்கள் செல்லம்மாவுக்கு நண்டுன்னா பிடிக்கும். எங்கள் செல்லம்மா யாருன்னா எங்கள் தம்பி பொண்ணு இரண்மை. அவளை வந்து நான் செல்லம்மான்னு தான் கூப்பிடுவேன். இந்த ஸ்டாண்டு வந்து ஒழுங்காக நிற்கவே மாட்டுது. வேறு ஸ்டாண்டு தான் வாங்கணும். சரி, மீனை பார்த்தீங்களா? நம்ம இப்போ போவோம். வானல் சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். சூப்பர். இந்த இந்த கிண்ணத்துக்கு அடியில் எண்ணெய் சொட்டுதேன்னு வச்சேன், அது வந்து இதில் கவுந்துடுச்சு. எனக்கே சிரிப்பு வருது. என் பொண்ணு பார்த்தா திட்டும். இந்த எண்ணெய்லாம் ஊற்றுறோம்ல, கீழே தரையில் அந்த பிசு பிசு வரக்கூடாதுங்க. கீழே வந்து ஒரு பவுல் வச்சு வச்சோம். அதை எடுத்து இப்படி சாய்க்கும் போது அது சேர்ந்து வந்து சாஞ்சிடுச்சு. எண்ணெய் சூடாகட்டும். இதுக்கு ஒரு ஐடியா பண்ணணும். என்ன போட்டு நிற்க வைக்கலாம்? கவுத்து ஸ்டாண்டு சரியாக நிற்க மாட்டுது. இவ்வளோ நேரம் நல்லா தான் நின்றுச்சு, பேலன்ஸ் பண்ண முடியல. என்ன தானே நான் உங்களுக்கு எல்லாமே லைவாக காட்ட முடியும். இது நிற்க மாட்டுது. அட கடவுளே, என்ன காயுது. சரி, நம்ம அப்படியே எடுப்போம். அஞ்சரை பெட்டி எடுத்துக்கலாம். அப்புறம் வடகம் வடகம் எடுத்துப்போம். இல்லை, ஒரு ஸ்டாண்டு வந்து இதாகிடுச்சுன்னு நினைக்கிறேன். அஞ்சரை பெட்டியில் கடுகு, உளுந்து, வெந்தயம், அப்புறம் சீரகம், எல்லாத்தையும் ஒன்றா ஆக்கிக்கலாம். கடுகு, உளுந்து, வெந்தயம், சீரகம் போட்டுடலாமா? கொஞ்சமாக வந்து பெருஞ்சீரகம் போடுவோம். சோம்பு பெருஞ்சீரகம் போடுவாங்களான்னு கேட்காதீங்க. பெருஞ்சீரகம் போட்டால் நல்லாயிருக்கும், மீன் குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் பெருஞ்சீரகம் கொஞ்சோண்டு போட்டாச்சு.
நம்ம இதை மூடிடுவோம். அஞ்சரை பெட்டியை இதெல்லாம் உள்ளே வந்து கொட்டின்னு இருக்கும். இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து எடுத்து சுத்தம் பண்ணணும். அப்புறமா இந்த மீன் குழம்பு வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா சுத்தம் பண்ணிக்கலாம். அஞ்சரை பொட்டி எடுத்து அதோட இடத்துல வச்சிடலாம். இப்போ வடவம் வடவம் தான். இப்போ கடையில் வாங்கின வடவம் தான் இது. எல்லாமே கடுகு உளுந்து வெந்தயம் சீரகம் சோம்பு போட்டாலும் கொஞ்சம் வடவம் போட்டு தாளிச்சா நல்லாயிருக்கும். வடவத்துலேயும் அதான் இருக்கும். வெங்காயம் பூண்டு கடுகு உளுந்து வெந்தயம் சீரகம் சோம்பு தான் போடுவாங்க. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் போட்டுப்போம். வடவம் போட்டாச்சு. மீன் குழம்புக்கு வடவம் போட்டு தாளிச்சா நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். வச்சாச்சு. அதை வந்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா கடுகு உளுந்து எல்லாம் பொரியுது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க வெங்காயம் தக்காளி பூண்டு பச்சை மிளகா பூண்டு சேர்த்துக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாயை வந்து கீறி எடுத்து வச்சுருக்கேன், அதே அதில் சேர்த்து ஒரு கலந்து விட்டுறலாம். அப்படி இப்போ வெங்காயத்தை இது ஸ்டாண்டு ஒழுங்காக வையா, ஸ்டாண்டு நிற்க மாட்டேங்குது. வெங்காயத்தை எடுத்து போட்டுக்கலாம். சாஞ்சு சாஞ்சு.